நான் உங்கள் வீட்டு பிள்ளை, அது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை.
ஒயின் ஷாப்பு தானடா மாப்பிள்ள.
ஏய் கீரிப்புள்ள, என்ன ஊட்டாண்ட வந்து ஒயின் ஷாப்பு கியின் ஷாப்புன்னு கத்தின்னு இருக்க? எப்ப உள்ள தூங்கின்னு இருக்கான். அவன் காதுல கேட்டா என்ன ஆகும் தெரியுமா?
யார் உங்க அப்பனா? அவனே ஒரு அச்சக்குடி, அவனுக்கு போய் பயப்படுற.
ஏய் எப்ப எச்ச குடியா இருந்தாலும் மிச்ச குடியா நான் தான்டா குடிப்பேன். கொப்பம் காஞ்சா மாதிரியா துண்டு பிடிக்க வழி இல்லாத.
ஏய் என்ன மாப்பிள்ள எங்க அப்பனை இப்படி அசிங்கப்படுத்துற?
போன வாரம் இதை விட அதிகமா அசிங்கப்படுத்தினடா மாப்பிள்ள.
ஏய் அப்ப நான் ஏதோ போதையில இருந்திருப்பேன்டா, வா ஒயின் ஷாப் போலாம்.
என்ன அந்த போட்டுக்கானுங்க ஒயின் ஷாப் குயின் ஷாப் இருந்துங்க. டேய் எங்கடா போறீங்க?
டேய் ஒப்பன் பள்ளியார் மூக்கான் வள்ளி வள்ளும்மா, நான் கிளம்புறேன், நீ பாத்துக்கடா. டேய்
ஏய் கீரிப்புள்ள, என்னடா அப்படியே விட்டு போற? நானும் வந்தேன் கடிக்கு.
டேய் காத்து முத்தா எங்கடா போற? இங்க வா வீட்டாண்டா.
ஏய் நைனா, என்ன அவனை பார்த்தா வல்லு வல்லுன்னு கொலிக்கிற? அவன் பாரு எப்படி தெச்சு ஓடுறான் பாரு.
டேய் அவன் ஓடனா ஓடுறான், நீ ஏடா அவன் முன்னால போறான்?
நைனா, அவன் என் திருட்டு மெட்டு. ஒன்னா திருடி ஒரே இடத்த மாட்டிக்கிட்டு ஒரே செல்ல தான் இருந்தோம் தெரியுமா அவனுக்கு?
டேய் ரெண்டு பேரும் திருட்டு நான் போய் ஜெயில இருந்துன்னு சொல்றியா? அவனுக்கும் உனக்கும் என்னடா இருக்குது? நானும் நாற்பது வருஷமா திருடு, இது வரையும் ஒரு இடம் நீ எனக்கு தானே பிறந்த, அவனோட போய் திருடு நின்று மாட்டிக்கின்னு சொல்றியா? நான் மாட்டிக்கிறேன்னா நீ மா போலாமா அவனா கூட? அவன் யாரு நீ யாரு? முதல்ல அவன் யாரு புள்ள?
ஆ காஞ்சாம்புள்ள.
டேய் அவன் பங்கர்ல மிட்டாய் திருட்டு மாட்டினான் காஞ்சான், அவன் புள்ளையோட நீ சேர்ந்துங்கிற, உனக்குன்னு ஒரு திரும்ப இல்லை. உங்க அம்மா கோழி பிடிச்சிங்கிறா பாரு, திருடிங்கிறா பாரு, அவளோட போய் திருடு போ
சரி நைனா, நானும் போய் திருடிக்கிறேன்.
போ. இந்த காலத்து பசங்களுக்கு திருட கூடவா கற்றுக் கொடுக்கணும், இது கூடவா சொல்லி கொடுக்கணும்.
அம்மா, நைனா உன்னாண்ட கோழி திருட கத்துக்க சொன்னாரு, எனக்கும் கத்துக்கொடு.
என்னடா கலத்தா என் பிள்ளைக்கு எப்படியும் நல்ல புத்தி கொடுத்துட்டு எப்படியாவது ரெண்டு கடை திருடி வெட்டிடுறேன் உனக்கு.
அம்மா, எப்படிம்மா கோழியை திருடுன? எனக்கு கொஞ்சம் சொல்லிக்கணுமா?
அதெல்லாம் சிம்பிள் கண்ணா. கொஞ்சோண்டு சோத்துல கோட்டரு கொஞ்சம் ஊற்றி கலந்து கோழிக்கு போட்டோம்னா அது மயக்கத்துல இருக்கும். அப்போ போய் அப்படியே அம்மிக்கிட்டு வேண்டியது தான்.
அப்ப கோழி திருடுறது இவ்வளவு சிம்பிளா?
ஆமாம் கண்ணா.
கோட்டரை வச்சு கோழியை முடிச்சியம்மா. சரி, இந்த கோழி என்ன பண்ண போற?
உங்க அப்பா கோட்டை வச்சேன், அது சைடிஸ்க்காக வா.
ஏம்மா அம்மா, அந்த கோழிக்கு இருக்கிற மூணு காலையும் லெக் பீஸ் போட்டுரு.
மாப்பிள்ளை தனியா நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ஏய் மாப்பிள்ளை, உங்க அப்பா என்னை பத்தி என்னடா சொன்னான்?
ஏய் எப்போ உன்னாண்ட சேரக்கூடாதுன்னு சொல்லிருக்கான்டா. உன் பரம்பல அவனுக்குமே திருட தெரியாதாம்மா?
ஆமாண்டா, எங்க அப்பன் திருடி மாட்டீங்கன்னா உங்க அப்பா மட்டும் பெருசா திருடி என்னடா சேர்த்து வச்சுக்கிறான்?
எப்ப கஷ்டப்பட்டு நாற்பது வருஷமா திருடி பெட்டுக்கு அடியில அரி அரியா சேர்த்து வச்சிருக்கான்டா.
என்னடா சொல்ற மச்சான், உண்மையாவே அவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கானா என்ன? அப்புறம் ஓசி குடிக்க எதுக்குடா என்னடா வர?
அவன் கஞ்சன் பயடா அவன்.
பத்து பைசா செலவு பண்ண மாட்டான்.
ஏய் அப்ப அந்த பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணுவோம்டா.
ஏய் அவனெல்லாம் ஏமாத்த முடியாது மாப்பிள்ள, கண் கொத்தி பாம்பு மாதிரி பணத்தையே பார்த்துக்கின்னு இருப்பான்.
ஏய் மாப்பிள்ள, எல்லா மனுஷனுக்கும் ஒரு வீக்னஸ் இருக்குண்டா. ஒப்பன்ட்ட என்ன வீக்னஸ்ன்னு கண்டுபிடிச்சி அதை வச்சு பணத்தை எடுப்பேன்டா.
டேய் கொல்லிக்கண்ணா, இதெல்லாம் சரியா வருமா? எப்பனுக்கு தெரிஞ்சானா பேய் ஓடிடுவான்டா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா மாப்பிள்ள. உங்க ஒப்பனுக்கு என்ன வீக்னஸ் இருக்குன்னு முதல்ல அதை சொல்லு.
ஏய் இங்க காதை கொண்டா.
அவ்வளோதானே, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் பாத்துடா, எப்ப கண்டுபிடிச்சிட போறான்.
அதெல்லாம் பார்க்க மாட்டான்டா. டேய் கெட்டப்பு செமையா அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு அந்த மூளை கொத்துறா மூஞ்சி ஏமாத்திர வேண்டியதுதான்.
யார் இந்த பிகரு? செம்மையா இருக்குதே. மேடம் யார் நீங்க? இந்த ஏரியாவுக்கு புதுசா இருக்கீங்க.
டேய் மாப்பிள்ள, உண்மையாவே என்ன அடையாளம் தெரியலையா இல்ல கலாய்க்கிறியாடா?
ஏய் கீரி புள்ள, என்னடா அப்படியே பொம்பளை பிள்ளையா மாறிட்ட? இந்த கெட்டப்புல எங்க அப்பனா ஈஸியா ஏமாத்திடலாம் போல இருக்கே.
அதுக்கு தானடா மாப்பிள்ள இந்த கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வந்தேன்.
ஆனா ஒண்ணு மட்டும் குறையுது மாப்பிள்ள.
டேய் உன் புத்தி எங்க போகுது பாத்தியா?
ஏய் அதை சொல்லடா மாப்பிள்ள, குரலு செட் ஆகலையே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வா.
சரிடா சொல்றா மாப்பிள்ள.
என்ன சொல்றது, உங்க அப்பனை ஏமாத்தி எப்படியா பணத்தெல்லாம் தூக்கணும்.
யார் இந்த பிகிரு? நம்ம போய் அந்த பொண்ணோட பேசிக்கிறான்.
டேய் டேய் மாப்பிள்ள, எங்க அப்பா வந்துட்டான்டா, வாய்ஸை மட்டும் கொஞ்சம் பாத்துக்க.
நான் பாத்துக்கிறேன், நீ வீடு.
கேரக்டராகவே மாறிட்டான் இவன்.
டேய் அந்த பொண்ணு யாரு அத்தாவோட பேசிக்கிறா?
நைனா, நம்ம ஊருக்கு இவங்க படுக்க வந்திருக்காங்க. ஆ படிக்க வந்திருக்காங்க.
டேய் படிக்க வந்துக்கிறான் அவன் டீச்சரா அவங்க?
ஏய் நைனா, படிக்க வந்திருக்காங்கிறேன், டீச்சராவா? பைத்தியமா நீ?
டேய் ஏன்டா அந்த பொண்ணு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறா? ஏமா யார் வீட்டுக்கு வந்துக்கிற, எங்க தங்கிக்கிறா?
காஞ்சா வீடு.
காஞ்சா வீட்டா தங்கிக்கிறா? அவன் சரியான காஞ்சி போனோன்னு வச்சா அவன் வீட்டை பாதுகாப்பே இருக்காதாம்மா. அவன் ஒரு கேள்வி கூட விட மாட்டான் அவன் போடுக்கானு. அவன் வீட்டை தங்குறேன்றா, நீ நம்ம வீட்டுக்கு வந்துருமா, நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்.
உங்களை நம்பலாமா?
தாராளமா நம்பலாம். இந்த பொம்பளை விஷயத்துல ரொம்ப நல்லா நான். இது எங்க புள்ள மேல சத்தியம்.
பொம்பளை புள்ள மேலே பொய் சத்தியம் பண்ண பத்தி அந்த தும்ம மாடு. ஏய் நைனா, தலை வலிக்குது, கையெடு நைனா.
உங்க புள்ள மேல சத்தியம் பண்ணிட்டீங்க. சரி உங்க வீட்டுல தங்கிக்கிறேன் அங்கிள்.
அங்கிளா? சரி விடு, மீசிக்கு டை ஆச்சு சரியா விடும். சரி வாமா. ஏய் வீட்டுக்கு வந்து எல்லாம் வந்து அந்த கட்டில ரெடி பண்ணி வை.
அந்த கட்டில தான் பணம் இருக்கு.
அப்படியா? நான் பாத்துக்கிறேன்.
ஆ, யார் இந்த ஃபிகரு? அழகா சொல்ற நிக்குது, செம்மையா இருக்குதா? ஏமா யாருமா நீ? ஏரியாவில் புதுசாகிறா?
ஐயோ மாப்பிள்ள, எங்க அப்பா வந்துக்கிறான்டா, காரியத்தையே கட்டுருவான்டா. ஏய் என்னடா பண்றது?
சமாளிப்போம் இரு.
அப்பா யார் இந்த பொண்ணு? உங்க வீட்டுக்கு வந்துக்கிறாங்களா உங்க சொந்தக்காரா?
ஆமா, எங்க சொந்தக்காரங்க தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
உங்க வீட்டுக்கா வந்துக்கிறாங்க?
எங்க சொந்தக்காரங்க எங்க வீட்டுக்கு தான் வருவாங்க, பின்ன உங்க வீட்டுக்கா வருவாங்க?
அதுல என்ன தப்புக்குது? உன் சொந்தக்காரனா எங்க வீட்டுக்கு வரக்கூடாதாண்ணா? ஏமா இந்த பாரு, எங்க வீடு மூணு அடுக்கு மாடி, வந்துரு.
பாத்தியாடா மாப்பிள்ள, இந்த கேன பையன் கீத்து கொட்டால இருந்துட்டு மூணு அடுக்கு மாடின்னு நம்மள்ட்ட விடுறான்.
ஏ பெருசு, உன்னை நம்பிலாம் உன் வீட்டுக்கு வர மாட்டேன் போடா. ஏ மாப்பிள்ள, அவனை செருப்பால அடிச்சு அனுப்புடா.
ஏய் போடா.
ஏமா உன்னை நல்லா பாத்துக்கிறேன், எங்க வீட்டுக்கு வா, எங்க வீட்டுக்கு வாமா.
டேய் டேய், அந்த பொண்ணை வர மாட்டேன், நீ என்ன கைப்பிடிச்சி வச்சுக்கிற? உருள கையா போ போடான்றான் போடான்றான். எதனா ஒரு பொண்ணு வந்துட்டா போதும், ஓட்டமா உழுகுறான் கை கைதா. உன் வீட்டால நான் வரனடா, நீ ஏடா வர என் வீட்டாண்டா? வந்தேன்னா கை காலை முறிச்சு போடுவேன். நீ வாமா, நான் போலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எங்க பன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க. இது உங்க
fun time channel.